இன்னும் jaishankar அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசிக்கொண்டே இருக்கும்போது என்ன நடந்திருக்கு, எதிர்கட்சிகள் இருக்காங்கல்ல, கூச்சல் போட்டு அவரை பேச விடாம செய்துகிட்டே இருந்திருக்காங்க. அப்போ உடனடியாக சீறி எழுந்த amit shah அவர்கள், இங்கு இருப்பது இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஆனா இவர் பேசுவதுல உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அப்போ உங்களுடைய விசுவாசம் எந்த நாட்டிற்கு? எனக்கு புரியுது, congress கட்சியில உங்களுக்கு ஏன் ஃபாரின் கண்ட்ரீஸ்னா அவ்வளவு பிடிக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, மே சமச்சக்தாகும் அப்படின்னு பதிவு பண்றதோட சக கலீக்காக சக மந்திரிக்காக அவர் எந்திரிச்சு நின்று குரல் கொடுத்தது நேற்றுக்கு படு வைரலாக சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
So I would again, मैं इसको दोहराता हूं, 22 अप्रैल से
भारत के विदेश मंत्री पर भरोसा नहीं करोगे? ओथ लिया हुआ व्यक्ति यहां पर बोल रहा है, he is responsible. माननीय अध्यक्ष जी, इसीलिए ये वहां बैठे हैं और 20 साल तक वहीं बैठने वाले हैं।
நேற்றுக்கு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல operation sindoor தொடர்பான விவாதம் ஆரம்பிச்சிருக்கு. முதற்கட்டமாக நம்மளுடைய ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அவருடைய தரப்பு விளக்கத்தை அளிச்சிருப்பாரு. operation sindoor தொடர்பான விரிவான டீடைலிங் கொடுத்திருப்பாரு. எதிர்கட்சிகளுடைய எல்லா விமர்சனங்களுக்கும் பதில் அளிச்சிருப்பாரு. கிட்டத்தட்ட ப்ரூட்டலா எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட் தான் கொடுத்திருக்காரு என்று சொல்ல வேண்டும். ஏன்னா இந்தியா operation sindoor பண்ணிட்டு இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எப்படிலாம் செயல்பட்டாங்க என்று நம்ம பார்த்திருப்போம். அதை தான் இவர் குறிப்பிட்டிருக்காரு ராஜ்நாத் சிங் அவர்கள். நாங்க இத்தனை ஆண்டுகளாக எதிர்கட்சிகளாக இருந்திருக்கோம், ஆனா ஒரு முறை கூட நாங்க ஆன்டி நேஷனல் ஸ்டேட்மெண்ட் விட்டது கிடையாது, தேசத்துக்கு எதிராக பேசியது கிடையாது. ஆனா மாறாக இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எப்படி செயல்படுறீங்க என்பதை அவர் வந்து Expose பண்ணியிருப்பாரு. அதை தொடர்ந்து jaishankar அவர்கள், ஏனென்றால் ராஜ்நாத் சிங் அவர்களுடைய ஸ்பீச்சை தனியாக தமிழாக்கம் செய்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு தனியான ஒரு வீடியோவா போட்டிருக்கோம். அதோட லிங்க் உங்க டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். அதுக்கப்புறமா பேசிய jaishankar அவர்கள் அவருடைய பாணியில பதில் அளிச்சிருக்காரு. அதோட தமிழாக்கத்தை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஏனென்றால் ஜெய்சங்கர்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டுங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் one of the most favourite politician என்று சொல்ல முடியாது, டிப்ளமேட். டிப்ளமேட்ஸ்க்கு அவ்வளவாக உலகம் எங்கும் ஃபேன்ஸா யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா jaishankar அவர்கள் ஒரு தனி ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ அவர் இன்னும் நிறைய விளக்கங்களை கொடுத்திருக்காரு operation sindoor தொடர்பாகவும் ஃபாரின் பாலிசி தொடர்பாகவும். அவர் ரைஸ் பண்ண ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பயங்கரவாத எதிர்ப்பு கொள்கை, anti terrorism policy of Modi government. பயங்கரவாதம் என்பது, அதாவது அதுவும் குறிப்பாக எல்லை தாண்டிய பயங்கரவாதம், கிராஸ் பார்டர் டெரரிசம். அந்த டெரரிஸ்டை நீங்க பாகிஸ்தானோட ப்ராக்சி என்று கருத முடியாது. The whole of Pakistan is a terrorist state. அவங்க ஒட்டுமொத்தமாக இதை ஸ்பான்சர் பண்றாங்க. வெறும் ப்ராக்சி, அவர்களுடைய சார்பாக வேறு ஒருவர் போராடுறாங்க என்று எடுத்துக்கொள்ள முடியாது. பாகிஸ்தானோட இனிமே பேச்சுவார்த்தை நடந்தால், ஏதாவது ஒரு விஷயத்துக்கு பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்துவோமே என்றால் அது பயங்கரவாதம் தொடர்பாக மட்டும்தான் இருக்குமே தவிர வேறு எதற்குமே பேச்சுவார்த்தையே கிடையாது. பயங்கரவாதத்தை எப்படி ஒழிப்பது, அதுக்கு மட்டும் தான் பேச்சுவார்த்தை. காஷ்மீர் தொடர்பாகவோ இல்லை அதுக்கு வர இதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வரேன் என்று எந்த பேச்சுவார்த்தைக்கும் இங்கே இடமே கிடையாது. அதை தவிர பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டல்கள் இனியும் ஏற்கப்பட மாட்டாது. We have called the bluff of Pakistan, the nuclear threat of Pakistan. இனியும் அணு ஆயுதம் போட்டுருவோம், அணுகுண்டு போட்டுருவோம், அணுகுண்டு போட்டுருவோம், அணுகுண்டு போட்டுருவோம் என்று இந்தியாவை மிரட்ட முடியாது என்று jaishankar அவர்கள் பார்லிமெண்ட்ல தெரிவிச்சிருக்காரு.
I want, sir, to conclude by saying this.
The challenge of cross-border terrorism continues, but Operation Sindoor marks a new phase. There is now a new normal. The new normal has 5 points. 1, terrorists will not be treated as proxies. 2, cross-border terrorism will get an appropriate response. 3, terror and talks are not possible together. There will only be talks on terror. 4, not yielding to nuclear blackmail. And finally, terror and good neighborliness cannot coexist. Blood and water cannot flow together. This is our position.
இந்த தீவிரவாதத்திற்கு எதிரான மற்றும் பாகிஸ்தானுக்கு எதிரான கொள்கைகள் அனைத்துமே இந்திய அரசாங்கத்தினுடைய பயங்கரவாதத்திற்கு எதிரான திடமான கொள்கையை வெளிப்படுத்துகிறது என்றும் சொல்லியிருக்காரு. சர்வதேச அளவுல டிப்ளமசி அதை அடுத்து கோட் பண்றாரு. உலகளாவிய ஆதரவு. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவின் ராஜதந்திர முயற்சிகள் பரவலான சர்வதேச ஆதரவை பெற்றன. குவாட், பிரிக்ஸ் போன்ற பன்முக அமைப்புகள் மற்றும் ஜெர்மனி, பிரான்ஸ், ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட நாடுகள் தாக்குதலை கண்டித்தது. இந்தியாவின் சுய பாதுகாப்பு உரிமையை ஆதரித்தன. இது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் குவாடு, பிரிக்ஸ் என்ன வித்தியாசம் பாருங்க. குவாடு வந்து இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா இந்த 4 நாடுகள் இணைந்து சைனாவை கவுண்டர் பண்ணும். ஆனா பிரிக்ஸ்ல பாருங்க, பிரேசில், ரஷ்யா, சைனா, இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா ஆகிய நாடுகள் இணைந்து மற்ற வெஸ்டர்ன் பவர்ஸை கவுண்டர் பண்ணும். ஸோ இரண்டு அமைப்புகளும் பிரிக்ஸும் சரி குவாடும் சரி ரெண்டுமே இந்தியாவுக்கு ஆதரவாக நின்றிருக்கு. இந்தியா தன்னுடைய சுய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அவங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான் operation sindoor நடத்தியிருக்காங்க என்று சொன்னதோடு மட்டும் இல்லாமல் எல்லாருமே பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்திருக்காங்க.
And I am glad to say, Speaker sir, and I hope that this is appreciated and recognized by the House. If you look at the Security Council statement of 25 April, the members of the Security Council condemned in the strongest terms the terrorist attack. They affirmed terrorism in all its forms and manifestations constitute one of the most serious threats to international peace and security. And most important, the Council underlined the need to hold the perpetrators, organizers, financiers, and sponsors of this reprehensible act of terrorism accountable and bring them to justice.
இதை விளக்குவதற்காக ஒவ்வொரு நாடாக சென்று இந்தியாவுடைய ஆபரேஷன் சிந்தூரை விளக்குவதற்காக 33 நாடுகளுக்கு நம்மளுடைய ஸ்பெஷல் டீம் எம்பிக்கள் கொண்ட குழு அங்கு சென்று விளக்குனதன் மூலமாக இந்தியாவுடைய இந்த ஆன்டி டெரரிசம் பாலிசி உலகத்துல நிறைய நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. அப்பதான் இந்தியாவுடைய மிலிட்டரி மைண்ட் என்ன, ஜீரோ டாலரன்ஸ் டுவர்ட்ஸ் டெரரிசம் எப்படி இருக்கு, நாம் எப்படி கடுமையாக தீவிரவாதத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை உலகம் அறிய நம்ம செய்திருக்கிறோம் என்பதை பதிவு பண்ணியிருக்காரு. இன்னும் jaishankar அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசிக்கொண்டே இருக்கும்போது என்ன நடந்திருக்கு, எதிர்கட்சிகள் இருக்காங்கல்ல, கூச்சல் போட்டு அவரை பேச விடாம செய்துகிட்டே இருந்திருக்காங்க.
அப்போ உடனடியாக சீறி எழுந்த amit shah அவர்கள், இங்கு இருப்பது இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஆனா இவர் பேசுவதுல உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, அப்போ உங்களுடைய விசுவாசம் எந்த நாட்டிற்கு? எனக்கு புரியுது, congress கட்சியில இருக்கக்கூடிய வெளிநாட்டு ஆதிக்கம் உங்களுக்கு ஏன் ஃபாரின் கண்ட்ரீஸ்னா அவ்வளவு பிடிக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, மே சமச்சக்தாகும் அப்படின்னு பதிவு பண்றதோட சக கலீக்காக சக மந்திரிக்காக அவர் எந்திரிச்சு நின்று குரல் கொடுத்தது நேற்றுக்கு படு வைரலாக சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு.
So I would again, मैं इसको दोहराता हूं, 22 अप्रैल से 17 जून तक।
माननीय अध्यक्ष जी, मेरी एक बात की आपत्ति है, मेरी एक बात की आपत्ति है। भारत देश का शपथ लिया हुआ विदेश मंत्री यहाँ स्टेटमेंट कर रहा है, उस पर भरोसा नहीं है, उनको किसी और देश पर भरोसा है। मैं समझ सकता हूं उनकी पार्टी में विदेश का महत्व क्या है, मगर इसका मतलब ये तो नहीं है पार्टी की सारी चीजें यहाँ सदन में आकर थोपे। भारत के विदेश मंत्री पर भरोसा नहीं करोगे? ओथ लिया हुआ व्यक्ति यहां पर बोल रहा है, he is responsible. माननीय अध्यक्ष जी, इसीलिए ये वहां बैठे हैं और 20 साल तक वहीं बैठने वाले हैं।
ஏனென்றால் இதுக்கு முன்னாடியே பார்த்திருப்பீங்க, ஆர்டிகல் 370 அப்போ amit shah பேசிய ஒரு பேச்சு ரொம்ப வைரலா போச்சு. ஜான் தேதங்கி இஸ்கேலியே, காஷ்மீருக்காக நாங்கள் உயிரை கொடுக்கக்கூடிய தயாராக இருக்கோம் என்று சொல்லியிருக்காரு.
पाक ऑक्यूपाइड कश्मीर और अक्साई चीन दोनों समाहित। इसलिए एग्रेसिव हूं कि जम्मू एंड कश्मीर के पीएको को आप भारत का हिस्सा नहीं मानते हो क्या? एग्रेसिव ना हो, जान दे देंगे इसके लिए। क्या बात कर रहे हो आप? एग्रेसिव होने की क्या बात कर रहे हो? जान दे देंगे इसके लिए।
வெறும் வாய் வார்த்தையாக உயிரை கொடுப்போம் என்று சொல்வது கிடையாது. உண்மையிலேயே பாஜகவினுடைய தாயமைப்பான ஜனசங்கம் அதனுடைய நிறுவனரை தேசத்திற்காக அர்ப்பணித்திருக்கிறது, காஷ்மீருக்காக உயிர் நீத்திருக்கிறாரு. ஸோ ஹிஸ்டரி நமக்கு வந்து உணர்த்தியிருக்கு, காஷ்மீருக்காக பாஜக தொண்டர்கள் உயிரை கூட கொடுக்க தயாராக இருப்பாங்க என்று உணர்த்தியிருக்கு. அகைன் நேற்றுக்கு amit shah அவர்களுடைய ஜெய்சங்கரை டிஃபெண்ட் பண்ணி பேசிய பேச்சு என்பது வைரலாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், ராஜ்நாத் சிங் அவர்களும் சொல்லிட்டாரு, என்ன, இந்தியா எந்த ஒரு மத்தியஸ்தம் ஒரு மீடியேஷன் அதனுடைய காரணமாக போரை நிறுத்தவில்லை, அமெரிக்காவும் சரி வேற யாரும் சரி பிரஷர் கொடுத்ததுனால போரை நிறுத்தல, இந்தியாவுடைய மிலிட்டரி அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், அதனாலதான் போரை நிறுத்தியிருக்கோம் என்று குறிப்பிட்டார் இல்லையா? அதைத்தான் jaishankar அவர்கள் இன்னும் ஒரு படி மேல போய் ஏப்ரல் 22 முதல் ஜூன் 17 வரைக்கும், இப்படி ஏப்ரல் 22ல இருந்து ஜூன் 17 வரைக்கும் பிரதமர் modi க்கும் டொனால்ட் ட்ரம்ப் இடையில எந்த விதமான தொலைபேசி பேச்சுவார்த்தையுமே இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ it means that அமெரிக்காவும் சரி ட்ரம்ப்பும் சரி எந்த விதமான பிரஷரையும் கொடுக்கவில்லை.
Now on the 10th of May, We received phone calls sharing the impression of other countries that Pakistan was ready to cease the fighting. Our position was, if Pakistan was ready, we needed to get this as a request from the Pakistani side through the DGMO channel. That is exactly how that request came. Now, I want to make two things very clear, sir. One, at no stage in any conversation with the United States was there any linkage with trade and what was going on. Secondly, there was, please listen. Secondly, there was no call between the Prime Minister and President Trump from the 22nd of April, when President Trump called up to convey his sympathy, and the 17th of June, when he called up Prime Minister in Canada to explain why he could not meet.
So any external pressure இங்கு ஒர்க் ஆகவில்லை. மாறாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெஹபாஸ் ஷெரீப் தான் அமெரிக்காவுக்கு நன்றி, ட்ரம்ப்புக்கு நன்றி என்று சொன்னாரே தவிர இந்தியா எந்த இடத்துலையுமே ட்ரம்ப் என்கிற வார்த்தையை பயன்படுத்தல சீஸ்ஃபயர் பத்தி பேசும்போது. இன்னும் அவர் என்ன சொல்றாரு, மே 10ஆம் தேதி தான் டிஜிஎம்ஓ பாகிஸ்தானுடைய director general of military operations நம்மளுடைய டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆபரேஷன்ஸை கூப்பிட்டு பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம் என்பதை சொல்லியிருக்காரு. So once and for all, இனிமேலும் யாராலையும் ட்ரம்ப் தான் காரணம், ட்ரம்ப் தான் காரணம் என்று பேசிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நேற்றுக்கு பாத்தீங்கன்னா கல்யாண் பானர்ஜி அப்படின்னு ஒரு புத்திசாலியான ஒரு எம்பி, இவர் யார் தெரியுமா, திரிணாமுல் congress கட்சியை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லியிருந்தாரு, இஸ்லாமியர்கள் 4-5 பேர் சேர்ந்து ஒரு இடத்துல தொழுகை நடத்தினா அந்த தொழுகை நடத்துற இடம் இருக்கு இல்லையா, அது வக்புக்கு சொத்தாயிருமா.
আপনি যেখানে নামাজ পড়বেন বা যারাই নামাজ পড়বে কোনো এক জায়গায়, সেটা that will be treated as Waqf property. যে কোনো একটা জায়গায় যদি 20 জন, 25 জন, 15 জন, 5 জন রেগুলারলি নামাজ পড়ে, সেটা ওয়াকফ প্রপার্টি বলে ট্রিট করা হবে।
எப்படி வக்பு சொத்து எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னா, இஸ்லாமியர்கள் 4-5 பேர் இடத்துல ஒரு இடத்துல நின்று ஒரு ப்ரே பண்ணாலே போறோம், அந்த இடம் வக்பு சொத்தாயிரும் என்று ரொம்ப அறிவாளித்தனமா பேசுன ஒரு எம்பி நேத்துக்கு பார்லிமெண்ட்ல ட்ரம்ப் முன்னாடி modi யோட சைஸ் ரொம்ப சின்னதா இருக்கு, ட்ரம்ப் முன்னாடி உங்க ஆட்டம் பலிக்காது என்று நம்மளுடைய பிரதமரை நம்மளுடைய நாட்டு பாராளுமன்றத்துக்குள்ளேயே அவமானப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு MP.
The moment you stand in front of the American president, your height is reduced to 5 foot and your chest is reduced to 36 inch from 56 inch. Why you are so much afraid? Why are you so much afraid?
Why are you so much afraid to the American president?
அவருக்கும் சேர்த்து jaishankar அவர்கள் பதிலடி கொடுத்திருக்காரு. இந்தியாவால மறக்க முடியாத ஒரு வடு என்னவென்றால் 26/11 அட்டாக், மும்பை அட்டாக். அதற்கு congress கட்சி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஆனா நீங்களா எங்களை பார்த்து கேள்வி கேட்கலாமா? இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்திருக்கு. ஆனா நீங்க எப்படி டெரரிசம் மேல சாஃப்டா போனீங்க என்பது உலகத்திற்கு தெரியும் என்று சொல்வதோடு மட்டும் இல்லாம இந்தியாவின் எதிர்கட்சிகள் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை நம்பாமல் வெளிநாட்டு கதைகளை நம்புவதாகவும் இந்தியாவின் ராஜதந்திர வெற்றிகளை கேள்வி கேட்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்கட்சிகள் தவறான ஒரு அணுகுமுறையை கையாளுறாங்க. பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்தணும், பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ட்டு திரும்ப திரும்ப வலியுறுத்துறாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? நம்ம ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தைக்காக நம்மளுடைய நேசக்கரம் நீட்டும் போதெல்லாம் அவங்க அதற்கு மாறாக தீவிரவாதத்தை மட்டும் தான் நம்ம நாட்டுக்குள்ள ஊடுருவல்காரர்களை அமைச்சிருக்காங்க. இனியும் பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தைங்கிற அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது என்றும் குறிப்பிட்டிருக்காரு.
We were asked, why did you stop at this time? Why did you not go further? Please see who's asking this question. This question is being asked by people who after 26/11 felt that the best action was inaction. Now, I would like, sir, to read out, because one member said, nowadays BJP members like reading from books. You get the truth in books. Sometimes you don't like what we read in books. So let me read out, sir, two excerpts from a book by the National Security Advisor of the UPA government. After 26/11, a chapter, there's a book called Choices. He says, on sober reflection and in hindsight, I now believe the decision not to retaliate militarily, but to concentrate on diplomatic, covert and other means was the right one for that time and place. This is what he says. But did he even do that? Because 26/11 happened in November of 2008. What was the reaction? The reaction was Sharm el-Sheikh. Was that diplomatic? Was it covert? Was it military? Now, what did Sharm el-Sheikh do? In Sharm el-Sheikh, the then government and the Pakistani Prime Minister agreed terrorism is a main threat to both countries. Now, today, sir, people are saying, America is hyphenating you, Russia is hyphenating you. That is what I heard Deepinder Hooda ji say. Hello, you are hyphenating yourself. I mean, you did not need a foreign country to say, please link India to Pakistan. Your own government was saying, India and terrorism is a main threat to both countries. And then they said, terrorism should not be linked to the composite dialogue. And worst of all, they accepted a reference to Balochistan in that. Now, here is a country reeling after 26/11. And you are equating Balochistan and 26/11, what happened in Mumbai? And you are saying that the perpetrator and the victim have both got a problem. And then now you are asking me, why didn't you go further? People who did nothing are asking a government which did so much, saying, why didn't you do more?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா rahul gandhi அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. Modi's failed foreign policy அப்படின்னு போட்டு jaishankar அவர்கள் சைனாக்கு பயணப்பட்டிருந்தார். jaishankar சைனாக்கு பயணப்பட்டதை எப்படி இவர் வந்து ஃபாரின் பாலிசி ஃபெயிலியர் எப்படின்னு சொல்றாருன்னு எனக்கு தெரியல. ஆனா அதற்கு jaishankar அவர்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பதில் கொடுத்திருக்காரு. என்னன்னா, நாங்க வந்து சைனாக்கு போனது உங்களை மாதிரி ஒலிம்பிக்ஸ் பாக்குறதுக்காகவோ இல்ல MOU sign பண்றதுக்காகவோ கிடையாது. உங்களுக்கே தெரியும், சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் congress பார்ட்டிக்கும் ஒரு MOU ஒப்பந்தமாச்சு. rahul gandhiலாம் போய் கையெழுத்து போட்டு வந்தார். சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை பார்த்து அவர் கையெழுத்து போட்டது. இன்று வரை அந்த MOUல என்ன இருக்கு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அவ்வளோ ஒரு கிளாசிஃபைடா வச்சிருக்காங்க. ஒரு ரகசிய ஒப்பந்தத்தை கையெழுத்திட்ட congress கட்சிக்கெல்லாம் ஜெய்சங்கரை பத்தி பேச அருகதையே கிடையாது. ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காரு? பயங்கரவாதம், வர்த்தகம் மற்றும் பதற்றத்தை குறைப்பு, அதாவது டீஎஸ்கலேஷன், இது தொடர்பாக விளக்கம் அளிக்கிறதுக்காக தான் நான் சைனாக்கு போனேனே தவிர, சோனியா காந்தி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பீஜிங்க்கு ஒலிம்பிக்ஸ் பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. ஒலிம்பிக்ஸ் பார்க்கறதுக்காக நான் போகல என்று
Mention was made about visits, including my visit. Yes, I went to China. I went to China to make our position very clear about de-escalation, about trade restrictions, and about terrorism. I did not go to China for the Olympics. I did not go to China for secret agreements. I did not go, sir, the House should know. House should know that people were watching Olympics when China was issuing stapled visas for people from Arunachal Pradesh and Jammu and Kashmir. This is the reality of China.
போட்டு தாக்கிட்டாரு congress. அது தவிர பாகிஸ்தான் சீன ஒத்துழைப்பு, பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் நீண்டகால ஒத்துழைப்பை அவர் சுட்டிக்காட்டினார். 1970களில் இருந்து அணு ஆயுத ஒத்துழைப்பு மற்றும் சீனா பாகிஸ்தான் பொருளாதார இடைவெளி, சிபெக் என்று சொல்லுவாங்க, சைனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடார் போன்றவை இதற்கு உதாரணங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளன. சோ சம்பந்தமே இல்லாம rahul gandhi சைனாவுக்கு போனதெல்லாம் ஒரு டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கு. ஜெய்சங்கர் அவர்கள் புரூட்டலா போட்டு rahul gandhi ரோஸ்ட் பண்ணிட்டாரு. சிந்தூர் நடவடிக்கையின் சாதனை அப்படின்னு அவர் பேசுறாரு. பயங்கரவாத முகாம்கள் அழிப்பு, இந்திய குடிமக்கள் மீட்பு, கடினமான சூழல்களில் இந்திய குடிமக்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். TRF பயங்கரவாத பட்டியல், பஹல்காம் தாக்குதலுக்கு காரணமான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பை அமெரிக்கா உலகளாவிய பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது. ஸோ இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா TRF America வந்து இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக அறிவிப்பதெல்லாம் சாதாரண கிடையாது. இந்தியாவுடைய மிகப்பெரிய டிப்ளமேட்டிக் சக்சஸ் தான் அது.
Now, I mention it because today, again, thanks to our diplomacy, the TRF has been designated as a global terrorist organization by the US government, and the same Pakistani foreign minister who took so much pride saying, I defended the TRF, says, well, now if the US has done this, we accept it.
பாகிஸ்தானின் பின்வாங்கல், இந்தியாவின் உறுதியான நடவடிக்கைகளால் பாகிஸ்தான் மே 10 அன்று போர் நிறுத்தம் கோரியது. ஸோ யார் கோரியது? பாகிஸ்தான். இதை நம்ம ஒரு 10 தடவை சொல்லியிருப்போம். போர் நிறுத்தம் கோரியது பாகிஸ்தான் தான், போர் நிறுத்தம் கோரியது பாகிஸ்தான் தான் என்று நம்ம 10 தடவை சொல்லியிருப்போம். ராஜ்நாத் சிங் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு, ஜெய்சங்கர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாரு, நம்மளுடைய DGMOs, Indian army எல்லாருமே அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. ஆனா எதிர்கட்சிகளுக்கு இன்னும் நம்பிக்கையே வரல. அவங்களை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் தான். ஏன்னா அவங்களுக்கு பிரசிடென்ட் ட்ரம்ப் தானே, modi கிடையாது பிரைம் மினிஸ்டர். அவங்களுக்கு தலைவர் என்றால் ட்ரம்ப் தான். அதனால்தான் இந்தியா மீது பற்று இல்லாமல் வேற எந்த நாட்டு மீதோ பற்று இருந்தா இதான் பிரச்சனை. இந்த வெளிநாட்டு பாசம் இருக்கு இல்லையா, இதை பத்தி நம்ம மட்டும் பேசல. ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, டோக்லாம் கிளாஷ் நடந்துச்சு இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில. அப்போ இந்தியாவிடமிருந்து இப்படி இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட இருந்து பிரீஃபிங் எடுத்துக்கல rahul gandhi, மாறாக சைனீஸ் அம்பாசிடர் கிட்ட இருந்து பிரீஃபிங் எடுத்துக்கிறாரு. சைனீஸ் அம்பாசிடரை சந்திக்கிறாரு rahul gandhi டோக்லாம் கிளாஷ் அப்ப.
Doklam crisis was on. The leader of opposition decided to get a briefing from whom? Not from the government, not from the MEA, from the Chinese ambassador. He took his briefing from the Chinese ambassador when our military was confronting the Chinese military in Doklam. So,
நம்மளுடைய இந்திய படைகளும் சைனீஸ் படைகளும் ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து மோதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ rahul gandhi சைனீஸ் அம்பாசிடரை சந்திக்கிறார்னா இவரை இந்தியாவுக்கு எதிரானவர் என்று குறிப்பிடாமல் வேற எந்த வார்த்தையை சொல்லி குறிப்பிடுவது என்று தெரியவில்லை. உங்களுக்கு ஏதாவது வார்த்தை தோணுச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. போன வீடியோல நான் ப சிதம்பரத்துக்கு என்ன வார்த்தையை சொல்லி கூப்பிடலாம் அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதற்கு நீங்க கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோலையும் பதிவு பண்ணுங்க. நம்மளுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் jaishankar அவர்களுடைய ஒட்டுமொத்த ஸ்பீச்சையும் பிரதமர் modi அவர்கள் ட்வீட் பண்ணி மிக சிறப்பான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க, jaishankar அவர்களை பாராட்டியிருக்காரு. ஸோ பிரதமர் modi அவர்களோடு சேர்ந்து நாமும் நம்மளுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கலாம். We are so proud of our external affairs minister. அடுத்தடுத்து நாடாளுமன்றத்தில் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஏனென்றால் இப்போ இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பேசுறதெல்லாம் பாகிஸ்தானுடைய டெலிவிஷன்ல லைவ் பிராட்காஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இவங்க பேசுறதெல்லாம் அவங்களுக்கு டூலா யூஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை Expose பண்றதுக்காகவும் பார்லிமெண்ட் நடக்கக்கூடிய விவகாரங்களை உடனுக்குடன் தமிழ்ல தெரிந்து கொள்வதற்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு, அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.